Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு கருத்து பார்க்க போறோம். விமோச்சனம் இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். உங்களுக்கு ஒரு நற்செய்திங்க. அப்படி என்னதான் நற்செய்தி சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல நீங்க, உங்க மனசு எனக்கு தெரியுது. குடும்ப பிரச்சனை, குடும்ப உறவுகளில பிரச்சனை, நல்லதாவே எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எவ்வளவுதான் நான் சம்பாதிச்சாலும் அந்த பணம் என் கையில தங்க மாட்டேங்குது. சொத்து சுகம் எல்லாம் இருக்கு, நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், ஆனா நான் விரும்புகிற ஒரு நிம்மதி என்கிட்ட இல்லையே. யோசிக்கிறீங்கல்ல, எனக்கு சந்தோஷம் இல்லையே, ஏன் எனக்கு சமாதானம் இல்லை? எல்லாமே என்கிட்ட இருக்கு, மனைவி இருக்காங்க, நல்ல பிள்ளைங்க இருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல சொத்து சுகம் இருக்கு, வெல் செட்டில்டு நான், எனக்கு ஒரு குறையுமே இல்லையே. ஆனா மனசுல உங்களுக்குள்ள ஒரு குறை இருக்குதுங்க. நீங்க தேடுற நிம்மதி உங்களுக்கு கிடைக்கல, சந்தோஷம் கிடைக்கல, சமாதானம் கிடைக்கல. அப்போ இப்ப நம்ம அதை தான் நம்ம எப்படி பெற்றுக்கொள்றதுங்க பார்க்க போறோங்க. ஏன் ஐயா இயேசு இந்த உலகத்தில் பிறக்க வேண்டும்? அவர் கடவுள் தானே, அவர் பரலோகத்திலே இருந்திருக்கலாமே, சொர்க்கத்திலே இருந்திருக்கலாமே, ஏங்க மனுஷனா வந்து பூமியில பிறக்கணும்? சொல்லட்டுங்களா? விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு காரியத்தை கொடுக்கறதுக்கு தாங்க இயேசு சுவாமி இந்த பூமிக்கு வந்தாங்க. பாத்துடலாமா? நீங்க தேடுற நிம்மதி, நீங்க தேடுற சமாதானம், நீங்க தேடுற சந்தோஷத்தை கொடுக்க தாங்க வந்தாங்க. பைபிள்ல வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கு. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 23ல, அதற்கு கர்த்தர் உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொன்னார். வெல் செட்டில்டு எல்லாம் இருக்கு, ஆனா எனக்குள்ள பிரச்சனை, உள்ளத்துல சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லைங்க. ஆனா இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு, சமாதானம் உனக்கு இருக்கட்டும். இது ஒரு பெரிய தலைவர்களோ பிரதான் மந்திரியோ முக்கிய மந்திரியோ யாரும் சொல்ல முடியாது நம்மளை பார்த்து உனக்கு சமாதானம் உண்டாகட்டும்னு எந்த மனிதனும் எந்த மனிதனை பார்த்து சொல்ல முடியாதுங்க. அப்ப நீ சாவதில்லை என்று சொல்லுகிறார் ஆண்டவர். இந்த சங்கீதம் 29:11 போடப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். சமாதானம் என்கிறது ஒரு ஆசீர்வாதங்க, நிம்மதிங்கிறது ஒரு ஆசீர்வாதங்க. அதை ஏசப்பா கொடுக்க விரும்புறாங்க. யோவான் 20ஆம் அதிகாரத்துல 19, 26 வசனங்கள்ல தேவன் சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும். சீசர்கள் பயந்த சூழ்நிலையில ஏசப்பா சொல்றாங்க, உனக்கு சமாதானம் உண்டாகட்டும். கடைசியாக யோவான் 16:24 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்று கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு நிம்மதி தேவையா? சந்தோஷம் தேவையா? சமாதானம் தேவையா? ஏசப்பா கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. அவர் அதுக்காக தான்.